திமுக அரசாங்கம் வந்து பிண்டங்களுக்கு மாலை செல்வதற்கும் பிணத்தை கணக்கிடுவதற்கு மட்டும்தான் லாய்க்கு தவிர வருமுன் காப்பதற்கு லாய்க்கற்ற அரசு இந்த அரசு. ஒரு ரேஷன் கடையிலையும் செல்ஃபி பாயிண்ட் modi பாயிண்ட் வைக்கணும்னு நம்ம கேட்கிறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. 72 கோடி விவசாயிகளுக்கு இழப்பீடு தரணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு திமுக சேர்ந்த அதிகாரிகள் ரெக்கமெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு வரையும் ஒரு ரூபா கொடுக்கல இந்த அரசாங்கம். யாருக்குமே புண்ணியம் இல்லாம அந்த பொருள் அழுகி போச்சுன்னா அதோட வருத்தம் எங்க இருக்கு? அதை விளைவித்தவனுடைய வலி என்ன இருக்கும்? அந்த வலி தான் அந்த அம்மா அழுது. இப்ப நீங்க சக்கரபாணி அவர்கள் சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்திருந்தா எப்படி 20 லட்சம் டன் மெட்ரிக் டன் அரிசி வீணாகும்? கரூர்ல 42 பேர் செத்த பிறகு உல்லாச சுற்றுப்பயணம் போனவனுக்கு தெரியாது அந்த வலி. தெளிவா எடப்பாடி வந்து பொதுவெளியில் வைக்கிறாரு. நாங்க எங்களோட ஆட்சி காலத்துல மினிமம் 1000 மூட்டைகளை நாங்க ஒரு நாள் வாங்கிட்டு இருந்தனால இந்த மாதிரி அன்பழகன் அவருடைய பெயர்ல 7500 கோடி இந்த தமிழக அரசு பட்ஜெட்ல ஒதுக்குச்சு. அந்த நிதியெல்லாம் எங்கனே தெரியல, இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கேட்டு பதில் இல்லை. நிலத்தை கையகப்படுத்துறாங்க சிட்கோக்கு, எங்க நிலத்தை கையகப்படுத்தினா திருவண்ணாமலையில மேல்மாதியில போராடினவங்களுக்கு குண்டாஸ் போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் VENKATESAN இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
நெல் கொள்முதல்ல என்னதான் சார் நடக்குது? ஏன்னா எதிர்கட்சி தலைவர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு, ஒரு அம்மா அழுதாங்க, நகை அடமானம் வச்சு நாங்க பண்ணோன்ற மாதிரி சொன்னாங்க. துணை முதலமைச்சர் சம்பவ இடத்துக்கு போய் பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு இருக்கு, நிலம் இருக்கு, ஆனா அவங்க அறுவடையே பண்ணலன்ற கருத்தை அவர் முன்வைக்கிறாரு. இப்ப செட்டிங் போட்டது யாரு, எதுல உண்மை எது பொய்?
இல்ல செட்டிங்லாம் வேணாங்க. முதல்ல நெல் கொள்முதல்ல ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுங்க. இப்போ வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்ற குற்றச்சாட்டத்துக்கு ஓர வைங்க, மாண்புமிகு துணை முதலமைச்சர் udhayanidhi சொல்ற விளக்கத்தை ஓர வைங்க. ஒரு சாமானியனா திங்க் பண்ணுங்க, ஒரு சாதாரண ஒரு கடைநிலை ஊழியர்னா திங்க் பண்ணுங்க. ஒரு பொருளை நீங்க விளைவிக்கிறீங்க, அந்த பொருளை விளைவிச்சு அந்த பொருளை வாங்குற கடைக்கு நீங்க போகிறீங்க. அவன் வாங்காம அந்த பொருளை ரோட்லயே வச்சிருக்கான். அந்த பொருள் ரோட்லயே நின்று அழுகி வீணானா யார் மேல குத்தம் சொல்லுவீங்க? ரொம்ப சிம்பிளான கேள்விதான் கேட்கிறேன். ஒரு பொருளை நீங்க விளைவிக்கிறீங்க, அதை எடுத்துட்டு போயிட்டு இந்த கடையில நான் இன்னைக்கு வாங்கிக்கிறேங்கன்னு சொல்லி என்னை கூப்பிடுறீங்க, நான் வாங்கிக்கிறதுக்கு வரேன், வரிசையில நிக்கிறேன், இன்னைக்கு வரலங்க நாளைக்கு வாங்கிக்கிறேன்றீங்க, மறுநாள் வரிசையில நிக்கிறேன், நாளான்னைக்கு வாங்கிக்கிறீங்க, வரிசையில நிக்கிறேன். அந்த பொருள் கெட்டு போகாத பொருளா இருந்தால் மட்டும்தான் அந்த பொருள் வரிசையில் நிக்கிறதுக்கான ஒரு கூற்று இருக்கும். அந்த பொருள் கெட்டு போற பொருள்னா எதுவுமே லாஜிக்கே இல்லை, யாருக்கும் புண்ணியம் இல்லை. யாரு அந்த பொருளை வாங்குற சொன்ன கடைக்காரனுக்கு புரோஜனம் இல்லை, அந்த பொருளை விளைவித்த விவசாயிக்கும் பிரயோஜனம் இல்லை. இதுதான் இங்க நடந்திருக்கு. ரொம்ப சிம்பிளா தான் எடப்பாடி அவர்கள் கேட்கிறாரு. இவங்க என்னமோ ஆதார விலை, இந்த செறிவூட்டப்பட்ட அரிசின்னு பெரிய கதையெல்லாம் ஓட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவா சட்டசபையில சொல்றாரு, ஆகஸ்ட் 18ஆம் தேதி மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது. இவங்க என்ன சொல்றாங்க, சக்கரபாணி அவர்கள் உணவுத்துறை அமைச்சர் அனுமதி கொடுக்கல அப்படின்றார். நான் என்ன சொல்றேன்னா, சட்டசபையில யாருன்னா பொய் சொல்ல முடியுமா? சட்டசபையில அவை குறிப்புல ஏறும், ரைட்டா? சரி, அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து பொய் சொல்றாருன்னா உடனே அதை மறுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? உணவுத்துறை அமைச்சர் உடனே மறுக்கணும்ல. மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பொய் உரை உரைக்கிறார், ஆகஸ்ட் 18 இவங்க வந்து இப்ப அனுமதி கொடுத்துட்டேன்னு சொல்றது தவறு, அனுமதி வரவில்லைன்னு அங்க சொல்லணும்ல.
இப்ப வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி பூசி முழுகிறாருன்னு சும்மா ஒரு கதையை சொல்றாங்களா? அப்ப எங்க ஒரு கேப் இருக்குன்னு தெரிஞ்சுட்டீங்களா? இப்ப மத்திய அரசு இவன் என்ன தண்ணி வரலனாலும் மத்திய அரசு, ரோடு போடலனாலும் மத்திய அரசு, ஃபிளைட்டு பறக்கலனாலும் மத்திய அரசு, எது பண்ணாலும் மத்திய அரசு நோக்கி தான் இந்த அரசாங்கம் நகரம். சம்ஸ்கிருத நிதி வந்து வராதனாலதான் இன்னைக்கு கல்வி திறமை கெட்டு போச்சு. இந்த கேரளா இணைஞ்சிட்டான், எங்க போய் மூஞ்ச வச்சுக்க போறீங்க? 3 மாநிலம் தான் ஏத்திங்க, Tamil Nadu, கேரளா, மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம் சம்ஸ்கிருத அபியான் திட்டத்துல நிதியும் வேணாம், பிஎம்சி இணைய வேணாம், போயிட்டாங்க அவங்க. எதுவுமே இதுவரை எதனா ஒரு கான்ட்ரவர்சியில மம்தா பானர்ஜி வந்து எங்களுக்கு நிதி தரலன்னு சொன்னாங்களா? நிதி நீங்க இணைய சொல்றீங்க, எங்க இணைய விருப்பம் இல்லை, நிதி வேணாம், நான் நடத்திக்கிறேன், நீங்க போக வேண்டியதா போயிடலாம்.
சொந்த நிதி வச்சு நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
இவங்க கேரளா வந்து என்ன சொல்றாங்க, 1443 கோடி சேர்ந்தது நாங்க இணைஞ்சிக்கிறோம் சொல்லிட்டு 1043 கோடி வாங்கிட்டாங்க. முடிஞ்சிச்சா? அப்ப நீங்க வந்து திட்டத்துல இணையறன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டு 2 வருஷமா நிதியை வாங்கிட்டு 3வது வருஷம் நிதியை ஸ்டாப் பண்ண உடனே உடனே கல்வித்தரம் வந்து குறைஞ்சு விட்டது, பல பேருக்கு வேலை வாய்ப்பு போயிடுச்சு, பல பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, ஒரு நீலி கண்ணீரை நீங்க வடிக்கிறீங்க, ரைட்டா? அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கேள்வி வச்சோம், மரத்தடி பள்ளிக்கூடங்கள்லாம் மாற்றுவதற்கும் சிதிலமடைஞ்ச பள்ளிக்கூடங்கள்லாம் கட்டுறதுக்கு சட்டசபையில அன்பழகன் அவருடைய பெயர்ல 7100 கோடி இந்த தமிழக அரசு பட்ஜெட்ல ஒதுக்குச்சு. அந்த நிதியெல்லாம் எங்கனே தெரியல, இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கேட்டு பதில் இல்லை. அது ஒரு தனி கதை. அப்ப இன்றைக்கு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவர் udhayanidhi அவர்கள் வந்து சப்பக்கட்டு கட்டுற மாதிரி ஒரு விஷயத்தை முன் வச்சு உணவுத்துறை அமைச்சர் சொல்றதை மேற்கோள் காட்டுறார். என்ன, செறிவூட்டப்பட்ட அரிசி வந்து ஆய்வுக்கு அமைச்சிருக்கோம், அது இன்னும் வரல. நாங்க என்ன சொன்னோம், செறிவூட்ட அரிசியே வரல, ஆய்வுக்கே அமைச்சிருக்க. அதெல்லாம் தனி. எப்ப தனி? அதெல்லாம் நீங்க வந்து கொள்முதல் பண்ணி அந்த அரிசியை வந்து நெல்லை வந்து அரிசியாக்கி அதற்கப்புறம் வந்து Tamil Nadu நுகர்வோர் வாணிப கழகத்துக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய நுகர்வோர், அதாவது ரேஷன் கடைக்கு நீங்க அனுப்புறப்பதான் 100 கிலோ அரிசிக்கு 1 கிலோ செறிவூட்ட அரிசி நீ கலக்க போற. போஸ்ட் ப்ரொடக்ஷன் அது. நான் சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுங்க, அது போஸ்ட் வேலை. நான் கேட்கறது நீ அரிசியே உள்ள எடுத்துட்டு போலையே, நீ நெல்லையே உள்ள எடுத்துட்டு போலையே. நெல்லை வந்து வந்துருச்சு உன் வீட்டுக்கு, 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 40 ரூபா கமிஷன் கேட்க கொடுத்து தொலைறான். அது கூட எச் ராஜா அவர்கள் சொன்னார், யாருன்னா நெல் மூட்டைக்கு வந்து கமிஷன் கேட்டா திருமாவளவன் பாணியில கணத்திலே அரைங்கன்னு சொன்னார் எச் ராஜா. அப்படியே சொன்னார், ஒரு பேட்டியில சொன்னார். அப்ப 40 ரூபாய் எப்படி வந்து கரூர் கம்பெனி வச்சு ஒரு குவார்டருக்கு ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வந்து கரூர் கம்பெனி டாஸ்மார்க் மூலம் மிகப்பெரிய ஒரு பொருளை சம்பாதிக்கிறீங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு Tamil Nadu வாணிப கழகம் வந்து நுகர்வோர்ட்ட வாங்குறான் அரிசியை வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூட்டைக்கு 40 ரூபா மறைமுகமா சம்பாதிக்கிறாங்க. அப்ப 40 ரூபா கொடுத்தாதான் மூட்டை உள்ளேயே போகும், அதுல மாற்று இல்லை. அப்ப ஒரு நாள் நிக்கிறீங்க, 2 நாள் நிக்கிறீங்க, 3 நாள் நிக்கிறீங்க. நீங்க நிக்கிற மாதிரி விவசாயி நிக்கிற மாதிரி இயற்கை நிக்குமா? வடகிழக்கு பருவமழை நிக்குமா? ஏன்னா ஒரு பிரிகாஷன் இந்த அரசு வேணா நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், திமுக அரசாங்கம் வந்து பிண்டங்களுக்கு மாலை செல்வதற்கும் பிணத்தை கணக்கிடுவதற்கு மட்டும்தான் லாய்க்கு தவிர வருமுன் காப்பதற்கு லாய்க்கற்ற அரசு இந்த அரசு. ஏற்கனவே கரூர் கம்பெனி கரூர் பிரச்சனையை சொன்ன 41 பேர் இறந்திருப்பையும் பிரிகாஷனா அவங்க போலீஸ் ப்ரொடக்ஷன் பண்ணி தான் காப்பாத்திக்கலாம்னு சொன்னோம். கள்ளச்சாராயம் பின்னாடி அதுமே நிறைய விஷயங்கள் இருக்கு. இங்கேயும் வடகிழக்கு பருவமழை இன்னைக்கு தொடங்கும் தெரியாதா? சின்ன பிள்ளைல இருந்து 4.5 வருஷமா இருக்கிறீங்க, வடகிழக்கு பருவமழை தொடங்கும்.
அதையுமே சொல்றாரு, தொடங்குற நாள் அன்னைக்கே தொடங்கிருச்சு.
சரி, அப்ப சரி,
அதாவது கொஞ்ச நாள் கழிச்சு தொடங்குன்னு பார்த்தா ஆனா அன்னைக்கே தொடங்கிருச்சு எதிர்பார்க்கல.
நான் என்ன கேட்டேன்னா, அன்னைக்கே தொடங்கினாலும் நீங்க என்ன அரசு பணி, அரசு எந்திரம் என்ன பண்ணிட்டு இருக்குங்க? வடகிழக்கு பருவமழை இன்னும் 2 நாள்ல தொடங்க போகுது. அதுக்குள்ளேயே வந்து ஒரு நெல்லு கூட ரோட்ல இருக்கக்கூடாது. முதல்ல அலை, முதல்ல லாரில ஏத்து, முதல்ல கிடங்குல கொள்முதல் நெல்ல குடோன்ல டம்ப் பண்ணு. ஃபர்ஸ்ட் அதை பாதுகாப்புங்க. நானும் சொல்றேன், நீ பணம் தர பணம் தரல, அதுல விவசாய 100 நாள் உழைப்புங்க. அது ஒரு விவசாயியோட 100 நாள் உழைப்பு. ஒரு அம்மா அழுதுன்னு சொன்னாரு செட்டப்னு, அந்த அழுத கண்ணீர் வந்து ஒரு விவசாயி இருந்து பார்த்தவனுக்கு தான் தெரியும். பான் வித் சில்வர் ஸ்பூனுக்கு தெரியாது. கரூர்ல 42 பேர் செத்த பிறகு உல்லாச சுற்றுப்பயணம் போனவனுக்கு தெரியாது அந்த வலி. நல்லா கேளுங்க, விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணி உங்களுக்கு அந்த நெல் மூட்டை வந்து பணம் சம்பாதிக்கிறது அப்படின்றது அவருடைய வயிற்று பசியை ஆற்றுவதற்கு மட்டும் இல்ல, எல்லோரும் வயிற்று பசியும் ஆற்றணும். சமூக பணி. விவசாயம் செய்யறவனை நம்ம ஏன் மதிக்கணும்னு சொல்றோம்னா, ஒரு படத்துல கூட கார்த்திக் சொல்லுவார் கடைக்கோடி சிங்கத்துல, விவசாயின்னு போடுங்குவார். அந்த ஏன் நான் பிஇ படிச்சிருக்கேன், ER இன்ஜினியர், டிஆர் டாக்டர், அதெல்லாம் போடுறீங்களே, விவசாயின்னு போடுங்கன்னு. அது உண்மை. இன்னைக்கு விவசாயன்ற ஒண்ணு இல்லைன்னா நீங்கள் நான் நீங்க உட்காந்து பேச முடியாதுங்க. என்ன பேசுவீங்க உட்காந்து? சாப்பாடு இல்லைன்னா எல்லாருடைய இதுலயும் பழமொழியில சொல்றதுதான், விவசாயிகள் வந்து சேற்றில் காலை வைத்தேதான் நாம சோற்றில் காலை வைக்க முடியும். மதிப்புக்குரியவர்கள், மரியாதைக்குரியவர்கள் அவர்களை வந்து நீங்க காக்க வைக்கிறீங்க 40 ரூபா பணத்துக்காக. அப்ப ஆவுனா வந்து மத்திய அரசு குற்றம் சொல்லிட்டு நம்ம வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி எங்களுக்கு கொடுக்கல, அதுல வந்து இரும்பு சத்து விட்டமின் டி எல்லாம் இருக்கு, அதுக்கு ஆய்வகத்துக்கு நம்ம அனுப்பணும், இப்பதான் அனுப்பிச்சிருக்கோம். 2 வருடத்துக்கு முன்னாடியே மத்திய அரசு இந்த ப்ராசஸை கொண்டு வந்துருச்சு. இப்ப 2025 23லயே 100 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் செறிவூட்ட அரிசியை நாங்க வந்து நீங்க ஆய்வுக்கு அனுப்பிச்சு நாங்க டெஸ்டட் ஓகே சொன்னோம், நீங்க கலந்து Tamil Nadu ல இருக்கக்கூடிய எல்லா நுகர்வோர் ரேஷன் கடையில கொடுக்கணும்னு சொல்லி அப்பயே சொல்லிடுச்சு. ஏன் அப்படி சொல்றாங்க? நீ செறிவூட்ட அரிசின்னு சொல்லி அதுலயும் ஒரு ஊழல் பண்ணுவ. நான் விட்டமின் டி கலக்குறேன், இரும்பு சத்து கலக்குறேன், அயன் கலக்குறேன், அதை கலக்குறேன், இதை கலக்குறேன், என்ன கலப்படம் பண்ணா மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்து சாப்பிட்டவன் செத்து போனா யார் பதில் சொல்றது? அதனால அங்க மத்திய அரசு ஒரு செக் வைக்குது. இப்ப என்ன செக் வைக்குது? செறிவுப்பட்ட அரிசின்றது நீங்க எங்களுக்கு அனுப்பிச்சு நீங்க எல்லாத்தையும் கலந்து டெஸ்ட் எங்களுக்கு அனுப்புங்க, லேப் ஓகே. ஏன்னா உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அது, சரியா? இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு. மத்திய அரசு குறை சொல்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அவர்களும் மாண்புமிகு வேளாண்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam இது பதில் சொல்லணும். 4 மாதங்களுக்கு முன்னாடி மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கை மாநில அரசுக்கு அனுப்புது. எல்லா நுகர்வோருக்கும் என்ன சொல்றாங்கன்னா, எந்தெந்த ரேஷன் கார்டுல நீங்க 20 கிலோ அரிசி இருந்து அந்தோதயா திட்டத்தின் மூலம் 1 கிலோ பருப்பு ஃப்ரீயா தரீங்களோ அதை 3 மாதத்துக்கு அட்வான்ஸா இப்பயே கொடுத்துருங்க கொடுக்க சொல்றாங்க. ஏன்னா விளைச்சல் இந்தியா ஃபுல்லா, நீங்க சொல்றாங்க Tamil Nadu ல 13% விளைச்சல் அதிகமா, இந்தியா ஃபுல்லா விளைச்சல் அதிகமா இருக்கு. டம்ப் பண்ண முடியல, அங்கங்க டம்ப் பண்ணி வேஸ்ட் பண்ண முடியல. மத்திய அரசு சொல்லுது எடுத்து வீட்டுக்கு. இப்ப ஒரு இடத்துல டம்ப் பண்றது பதில் 100 பேர்கிட்ட போயிடுச்சுன்னா ஸ்பிளிட் ஆயிடும் அது. இப்ப மத்திய அரசு என்ன சொல்லுது, வந்துதா அவன் 20 கிலோ அரிசி கேட்கறானா 60 கிலோ அரிசி போட்டு அவன் அனுப்பு, 1 கிலோ பருப்பு கேட்கறானா 3 கிலோ பருப்பு கொடு, ரேஷன் கார்டுல எழுதி வைக்கோ, நீ கைரேகை வாங்கிக்க, நீ வந்து வரவு வச்சுக்கோன்னு சொல்லி பண்டிகை காலம் வர்றதுனால அட்வான்ஸா கொடுன்னு சொல்லி மத்திய அரசு 4 மாசம் முன்னாடியே சுற்றறிக்கை கொடுத்துட்டாங்க. அது Tamil Nadu இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்கள்ல 27 மாநிலமும் அதை ஃபாலோ பண்ணுது, 7 யூனியன் பிரதேசமும் ஃபாலோ பண்ணுது. இதை ஃபாலோ பண்ணாத ஒரே மாநிலம் எது தெரியுமா? தமிழக அரசு. ஏன் ஃபாலோ பண்ணணும்? என்னமா ஒண்டி சாக்கு சொல்றான், தாயுமானவர் திட்டத்துக்கு நாங்க வீட்டிலேயே போய் கொடுக்குறோம்.
அது சேர்த்து கொடுங்க, 2 கிலோ கொடுங்க.
அதை சொல்றதுக்கு பதில் அப்புறம் கைரேகை வைக்கிறதுல பிரச்சனை வரும், நிர்வாக சிக்கல்லாம் வரும், இது எப்படி வந்து அளக்கிறதுக்கான மிஷின் எங்களுக்கு வந்து இது குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். நொண்டி சாக்க சொன்னதோடைய விளைவு இதை இங்க கொண்டு போய் சேர்க்கணும் இந்த விஷயத்தை, அதுக்காக சொல்றேன். நொண்டி சாக்க சொல்றாங்க தவிர குறைந்தபட்ச ஆதார விலையை நெல்லுக்கு வந்து ஏத்தி தரணும் அப்படின்றத தேர்தல் மேனிஃபெஸ்டோல கொடுத்ததை நிறைவேற்ற முடியாது இந்த அரசு. கரும்புக்கு மெட்ரிக் டன்னுக்கு 4000 ரூபாய் உயர்த்தி தரணும், குறைந்தபட்ச ஆதார உயர்த்தி தரணுன்றப்ப அதை பற்றி பேச்சு எடுக்காது இந்த அரசு. மத்திய அரசு சார்பாக தான் மாநில அரசு வாங்கி செறிவூட்டப்பட்ட அரிசியை சேர்த்து கொடுக்குறாங்க. மத்திய அரசு தான் ஃபண்டு தராங்க. கரீப் கல்யாண் யோஜனா திட்டத்தின் மூலம், அந்தியோதயா திட்டத்தின் மூலம் Tamil Nadu டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் நீங்கள் வாங்குற 20 கிலோ அரிசியோடைய மொத்த மதிப்பு 33 ரூபாய். அதுல 30 ரூபாய் மத்திய அரசு பங்கு, 3 ரூபாய் தான் மாநில அரசு பங்கு, போக்குவரத்து பங்கு தான். அதனாலதான் ஒவ்வொரு ரேஷன் கடையிலையும் செல்ஃபி பாயிண்ட், modi பாயிண்ட் வைக்கணும்னு நம்ம கேட்கிறோம், கொடுக்க மாட்டேன்றாங்க. நல்லா கேட்டுங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பாஜக ஆள்ற மாநிலம், சில CONGRESS ஆள்ற மாநிலங்களில் கூட ஒவ்வொரு ரேஷன் கடைக்கு போனா செல்ஃபி பாயிண்ட் இருக்கும். நீங்க இப்ப அந்த 20 கிலோ அரிசி அப்படி காமிச்சிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு போகலாம். அந்த செல்ஃபி பாயிண்ட் கேரளாவும் கொடுக்க மாட்டேன்றான், கர்நாடகாவும் கொடுக்க மாட்டேன்றான், Tamil Nadu ல ரேஷன் கார்டுல செல்ஃபி பாயிண்ட் modi ஜிக்கு இன்னி வரையும் கொடுக்கல. ஏன் தெரியுமா செல்ஃபி பாயிண்ட் கேட்கறான்? மேஜரா 99.9% மத்திய அரசினுடைய பங்கு அதுல. அதனாலதான் செல்ஃபி பாயிண்ட் கேட்கறது. மாநில அரசு பங்கு அதுல 60% தான் நீங்க கேட்க முடியாதுங்க. சோ இது ஒரு ட்ராக். 3 மாதத்துக்கு உண்டான அட்வான்ஸை கூட அதுவும் கொடுக்கல. செறிவுப்பட்ட அரிசியை வந்து வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி மத்திய அரசுக்கு அனுப்பிச்சிருந்தா பிரச்சனை இல்லை. தேர்தல் மேனிஃபெஸ்டோல சொல்றீங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் நாங்க மிகப்பெரிய குடோன் கட்டுவோம், நெல் கொள்முதல் பாதுகாக்கிறோம் குடோனை கட்டுவோம்னு நம்ம சொல்லல. தேர்தல் மேனிஃபெஸ்டோல 4.5 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப 5வது வருஷம் நம்ம கடக்க போறோம், ஆட்சி கிட்டக்க முடிய போகுது. இன்னும் நீங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் நீங்க வந்து நெல் கொள்முதல் பண்ணி அதை வந்து ஸ்டாக் பண்றதுக்கான குடோனை கட்டுறீங்களா? கேள்வி எழுமா இல்லையா? வடகிழக்கு பருவமழை போன வாட்டி வந்து பல ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டு சம்பா பயிரெல்லாம் கழுகி போச்சுன்னு சொல்லி ஒரு திமுகவை சேர்ந்த ஆய்வு குழு போய் ஆய்வு பண்றாங்க. 72 கோடி விவசாயிகளுக்கு இழப்பீடு தரணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு திமுகவை சேர்ந்த அதிகாரிகள் ரெக்கமெண்ட் பண்றாங்க. இன்னைக்கு வரையும் ஒரு ரூபா கொடுக்கல இந்த அரசாங்கம். விவசாயிகளோட பாதுகாப்பட்ட அரசாங்கம் அவங்க. ரொம்ப லேட்டஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன். கடலூர்ல தீபாவளிக்கு முதல் நாள் மின்னல் தாக்கி 5 பேர் எழுதுறாங்க விவசாயிகள். இன்னைக்கு வரையும் பெண்கள் அந்த 5 பேர் வந்து குடும்ப தலைவியா இருக்கவங்க.
அதுவும் பெண்கள்
இன்னைக்கு வரையும் ஒரு திமுக சேர்ந்தவர்களோ இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்களோ அவர்களை போய் சந்திக்கவும் இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இழப்பீடு அறிவிச்சிட்டார், ஆனா போய் இழப்பீடும் கொடுக்கல, போய் சந்திக்கவும் இல்லை. ஆனா கரூர்ல சது கொடுக்கல, இழப்பீடு அறிவிச்சிருக்காங்க, இன்னும் சந்திக்கவே இல்லை.
5 லட்ச ரூபாய் 5 லட்ச ரூபாய் அறிவிச்சான், கொடுக்கல.
மாவட்ட ஆட்சித்தலைவரும் போல எல்லாம் தீபாவளி மூட்ல இருக்கிறப்ப எப்படிங்க போவான்? எவன் வீட்டுல இலை வந்து அவனுக்கு நான் அவன் வீட்டுல பட்டாசு வெடிக்கணும்ல, எல்லாம் தீபாவளி மூட்ல இருக்கிறாங்க, எப்படி போவாங்க? கரூர்ல செத்த உடனே மிட் 3 மணி போய் 10 லட்ச ரூபாய் செக் கொடுத்திய ஓடி போய் கள்ளச்சாராயம் செத்தவனா உடனே போய் பணத்து மேலேயே 10 லட்ச ரூபா உட்காந்து அழுதியே, ஏன் இந்த விவசாயிகளுக்கு நீங்க பாதுகாக்க வேண்டிய ஆளுல மின்னல் தாக்கி இயற்கை பேரிடர் இறந்தாங்க. நீங்க பணம் கொடுக்கலனால உங்களுடைய அமைச்சர், வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam மாவட்டம் பக்கத்துல தாங்க இருக்கு, அவர் மாவட்டம் தானேங்க அது. போய் அவர் நிக்கணுமா இல்லையாங்க? நிக்கல. உலகத்திலேயே விவசாயிக்கு நிலத்தை கையகப்படுத்துறாங்க, சிட்கோக்கு எங்க நிலத்தை கையகப்படுத்தினா திருவண்ணாமலையில மேல்மாதியில போராடினவங்களுக்கு குண்டாஸ் போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இதுவரை இந்தியாவில் நடக்காத ஒரு விஷயங்க. இந்தியாவை திரும்பி பார்க்குது, என்னடா விவசாயம் நம்ம நாட்டோடைய முதுகெலும்புங்க, நம்ம போற்ற விழுங்கக்கூடிய தெய்வங்கள், அவருக்கு போய் குண்டாஸ் போடுறிய, அது நீ குண்டாசு போட்டா அது அருள் தான் உங்க ஆட்சிகளை, எடப்பாடி ஆட்சிகளை தான் கை கோத்து ஸ்டாலினோட அவர் மேலே குண்டாஸ் போடுறீங்க. விவசாயிகளுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதார விலை தெரியல, எங்களுக்கான இழப்பீடு எதுவுமே தெரியல. டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தஞ்சைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் திரு mk stalin போறப்ப கருப்பு கொடி காட்டுறாங்கன்னு எல்லா விவசாயிகளையும் தடியடி நடத்திச்சா இல்லையா அந்த அரசாங்கம்? இவங்க விவசாயத்தை பாதுகாக்கிற அரசாங்கமா? எவ்வளவு ஒரு அநீதியை இந்த அரசாங்கம் பண்ணதுனாலதான் இன்னைக்கு வரையும் ஒரு தொலைநோக்கு திட்டங்கள் இல்லை. 50 வருடங்களாக Tamil Nadu வாணிப கழகம், நுகர்வோர் வாணிப கழகம் செயல்படுகிறது. இன்னைக்கு வரையும் ஒரு தொலைநோக்கு திட்டங்கள்ல, ஒரு பிளானிங்ல இன்னைக்கு 13% மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அதிகமா விளைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி தண்ணீர் பெற்ற மாநிலம் அரிசியில சொன்னாலும் அதுவும் கிடையாது. நல்லா கேட்டீங்க, நீங்க தயார் பண்ற அரிசியில கிட்டத்தட்ட Tamil Nadu இருக்கக்கூடிய மக்கள் ஒரு 60ல இருந்து 50ல இருந்து 60% தான் அதை யூஸ் பண்றாங்க. மிச்சம் 40% அரிசி நம்ம எங்க இருந்து வாங்குறோம்? நல்லா கேளுங்க, ஆந்திரால இருந்து கர்நாடகா தான் இப்போ வரையும் வாங்குறோம்.
ஓ, இப்ப Tamil Nadu ல உற்பத்தி ஆகக்கூடிய அரிசிங்கிறது Tamil Nadu டினுடைய அரிசி தேவைக்கு 60% தான் பூர்த்தி ஆகுது.
இல்ல, நம்ம வெளியில தான் கொடுக்குறோம். இல்ல 60% பூர்த்தி ஆகுது, மிச்சத்தை வெளியே அனுப்புறீங்க. நீங்கள் அதை சாப்பிடுவதில்லை. உயர்தட்டு மக்கள் இங்க தொட மாட்டேன்றாங்க.
ஓகே, குவாலிட்டி.
பொன்னி அரிசி இங்க கிடையாதுங்க, இங்க சம்பாதாங்க நீங்க பண்ண முடியும். பொன்னி அரிசி தான் நீங்க சாப்பிடுறீங்க.
குவாலிட்டி.
இங்க சாப்பிடுறது பொன்னி அரிசி தான் நீங்க சாப்பிடுறீங்க. பொன்னி அரிசி ஆந்திராலையும் ஒடிசாலையும் பஞ்சாப்லையும் கேரளா இதுல நம்ம ஆந்திரா மேக்சிமம் ஆந்திராலையும் கர்நாடகாவும் தான் வருது. அப்ப 60% நீங்க விளைவிக்கிற எல்லாமே வந்து Tamil Nadu மக்களுக்காக முழுவதையும் கொடுக்குறீங்கன்னு கேட்டா தண்ணீர் பெற்ற மாநிலம் கிடையாது. எனக்கு தேவையான பொருளை நான் மேனுஃபேக்சர் பண்ணி நான் சாப்பிடணும் தான் தவிர, இவங்க வந்து இந்த இலவச அரிசியை நோக்கி வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பயிரிட்டு உடனே கிடைக்குது அது காசு. முப்போல விளையுதுனால 3 நாள்ல அறுவடை பண்ணிடலாம், உடனே காசுனா இதை தூக்கி நகர்றாங்க. அது கொஞ்சம் லேட் ஆகுறதுனால நம்ம அதுகிட்ட போறதில்ல.
ஓகே.
இதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம இன்னைக்கு வரையும் ஆந்திரால இருந்து கர்நாடகால தான் நமக்கு தேவையான அரிசிகளை வாங்குறோம், இதுல மாற்றே கிடையாது. சரிங்களா? அப்ப செறிவூட்டப்பட்ட அரிசியினால லேட் ஆகுது. இன்னைக்கு மத்திய அரசு கிட்ட போய் கோரிக்கை 22% ஈரப்பதம் ஆயிடுச்சு, இதை நீங்க வாங்குறதுக்கு பண்ணு. ஏன்னா Tamil Nadu அரசு தான் வாங்கி மத்திய அரசு கொடுக்குது. மத்திய அரசு ஃபண்டு கொடுத்து கிட்டத்தட்ட 2800 ரூபா கொடுத்து இவன் 180 87 ரூபா காசை கொடுத்து அது மேல வச்சுதான் குறைந்தபட்ச ஆதாரம் கொடுத்து இவங்க வாங்குறாங்க. கரும்புக்கு அதே மாதிரி தான், எல்லாத்துக்கும் அதே தான். அப்ப நீங்க வாங்குற ஒவ்வொரு அரிசியும் மத்திய அரசினுடைய அனுமதி உங்களுக்கு வேணும். ஏன்னா மத்திய அரசு தான் மொத்தமா கொள்முதல் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குது. அப்ப ஈரப்பதம் வந்து போன வாட்டி 18% ஈரப்பதத்துக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க ஒரு குழு அமைச்சு. இப்ப 22% ஈரப்பதம் ஆயிடுச்சு. இப்ப மத்திய அரசு ஒரு குழு அமைச்சிருக்கு. ஏன்னா அந்த ஈரப்பதத்துல வந்து அது வந்து சரியா இருக்குமா, அது மக்கள் சாப்பிட முடியுமா, அது வந்து அரிசியாக்க முடியுமா, மக்களுக்கு யூஸ் ஆகுமா, பக்க விலைகள் எதனா வருமானம் அவங்களை ஆராய்ச்சி பண்ணி மத்திய அரசு 22% 20% இருந்தாலும் வந்து அப்ரூவ் பண்ணி அதை வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம்னு அறிக்கை கொடுத்த பிறகுதான் கவர்மெண்ட் போகணும். இது வந்து லாங் ப்ராசஸ். கவர்மெண்ட் மத்திய அரசு பணம் கொடுத்து மாநில அரசு வாங்கி ரேஷன் கடைகள் லாங் ப்ராசஸ். நாங்கள் அது உள்ளே போகல, சரி விட்ட அரிசி உள்ள போகல, குறைந்தபட்ச ஆதார விலையில போகல, சரிங்களா? மத்திய அரசு வந்து அனுமதி 18ஆம் தேதி தந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, இவங்க தரலன்னு சொன்னா அந்த ப்ராசஸ் உள்ளே போகல. ஒரே ஒரு ப்ராசஸ், உன்னை தேடி என் பொருளை விற்க வந்தேன், என் பொருளை வாங்கி நீ காசு தரியா இல்லையா, என் பொருளை பாதுகாப்பாக வைக்க வேண்டியது உன் கடமையா இல்லையா? எங்க உன் கடமையா? எடை போட்டு எப்பா உன் பொருள் இங்க இருக்கு, 1000 மூட்டை அடிக்காச்சு, இதுக்கு பணம் அரசாங்கத்திட்ட அனுமதி வாங்கினா பணம் வரும். அப்ப என் பொருள் கெடாம அங்க இருக்கு, எனக்கு இன்னைக்கு இல்ல பணம், நாளைக்கு வந்துடும், நான் போயிடுவேன். இதுதானே ஒரு மனித இயல்பு. பொருளை ரோட்ல போட்டு வச்சிருக்கான். ஏன்னா ரோட்ல போட்டோம்னா அது கோணிக்கு அங்க கோணி கிடையாது, அது தைக்கிறதுக்கு ஊசி கிடையாது, அதை வந்து தைக்கிறதுக்கு நூல் கிடையாது.
அமைச்சர் சொல்றாரு சார், 60 லட்சம் சாக்கு வந்துரும், இன்னும் 2 நாள்ல வந்துரும்.
வரும், வந்துகிட்டே இருக்கும், வந்துகிட்டே அவர் வீட்டுல போய் வச்சுக்க சொல்லுங்க அதை. ஏங்க ரோட்ல கொட்டினதுக்கு பதில் சொன்னா வந்துரும் வந்துரும்னா என்ன விசு கதையா? ஆமா வந்துருச்சு, வரும், இன்னும் வரும், இனிமேலும் வரும் கதையாது. என்ன கதை இது? நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த நெல் மூட்டைகளை எடுத்துட்டு போனா அங்க இருக்கக்கூடிய ஓடுகளை லாரிகளுக்கு, லாரி டிரைவருக்கு பணம் கிடையாது, லாரி டிரைவருக்கு டீசல் இல்லை. இதெல்லாம் எடப்பாடி அவர்கள் பொதுவெளியில சொல்றாருங்க. எல்லாத்தையும் ஆதாரப்பூர்வமா வீடியோ காட்டுறாங்க, நீங்க அதை மறுக்கிறீங்க? ஆதாரப்பூர்வமா வீடியோ காட்டுறாங்களா? லாரி டிரைவர் என்ன கேட்கறாங்க, சார் டீசல் காசு கொடுத்தா சார் லாரி எடுக்க முடியுன்றான். முடிஞ்சு போச்சு. சார் நீங்க வந்து நெல் மூட்டை எடுத்து அறுக்கிட்டீங்க, அது உள்ள எடுத்துட்டு போனா கோணி வேணும் சார், கோணி இல்லை சார். தைக்கிறதுக்கு நூல் வேணுமே சார், நூல் இல்லை சார்.
சரடு.
தூக்குறதுக்கு மூட்டத்தோட தொழிலாளி வேணுமே சார், தொழிலாளி எல்லாம் தீபாவளி ஹாலிடேஸ் போயிட்டாங்க சொல்றாரு. இது எப்படி இருக்கு பாருங்க. நீங்கள் ஒரு தவறை செய்து விட்டு அதை பூசி முழுகிற வேலை தான் இந்த திமுக அரசு. அதனாலதான் சொல்றேன், பிணங்களை கணக்கெடுக்கிறது அந்த அரசாங்கம் லாய்க்கு தவிர வருமுன் காப்போன்ற எந்த ஒரு பிரிகாஷன் திட்டமும் இந்த அரசாங்கத்தில் இல்லை.
ஒரு அடிப்படை கேள்வி சார், நெல் வந்து அறுவடை பண்ணிட்டோம், நெல் மீண்டும் நாத்தா முளைக்குதுன்னா குறைஞ்சபட்சம் நீர்லயே சில நாட்கள், அதாவது ஈரப்பதத்தோட சில நாட்கள் இருந்தாதான் முளைப்பு விடும். அமைச்சர் சொல்றாரு அதிமுக ஆட்சியில நாத்து மாதிரி வளர்ந்தது இது, இப்போ பாத்தீங்கன்னா சின்ன குருத்து தான் விட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இல்ல அதுக்கும் வந்து எடப்பாடி அவர்கள் மறுப்பு சொல்லிட்டார்.
எடப்பாடி சொல்லிருக்காரு, நாத்து மாதிரி இருந்தாலும் குருத்து மாதிரி இருந்தாலும் முளைச்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சுயா அப்படின்றாரு.
முடிஞ்சு போச்சுல, முடிஞ்சிச்சுல கதை.
சரி, இந்த கேள்வியும் இந்த பதிலையும் நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதாவது எப்படின்னா, உன்னோட நான் பெட்டரா இருக்கேன்ற மாதிரி தான் அது கான்செப்ட். நீங்க இருக்கிறப்ப கொஞ்சம் பெருசா வளர்ந்துச்சு, ஆனா நாங்க இருக்கிறப்ப கொஞ்சமா தான் வளர்ந்துருக்கு, துளிர் விட்டுருக்கு. நீங்க இருப்ப நாத்தாவே ஆயிடுச்சு. ஆனா துளிர் விட்டாலும் அதை நீங்க உபயோகப்படுத்த முடியாது, நாத்தானாலும் உபயோகப்படுத்த முடியாது. சரிட்டா? லாரியில அடுக்கி வைக்க, நீ செங்கல்பட்டுல வந்து News, லாரியில அடுக்கி வைக்கப்பட்ட அரிசி மூட்டையில மேல அந்த தார்பாய் மூடாதனால மழை பெஞ்சு ஈரமாகி லாரி மேலேயே முளைக்குது. ஏன்னா லாரி கூட உள்ள போகல,
முளைக்குது, நான் எனக்கு அதான் டவுட், நான் கேட்டேன், முளைக்குதுன்னா தண்ணி பட்ட உடனே முளைக்காதுல்ல சார், அது சில நாட்கள் ஆகும்ல சார்.
தண்ணி பட்டுக்கிட்டே இருக்கும். இல்ல இல்ல, தண்ணி பட்டுக்கிட்டே இருந்தா முளைச்சிருங்க.
அதுதான் அது ஒரு நாள் 2 நாள் ஆகும்ல சார்.
ஆமா, தண்ணி பட்டுட்டே இருக்குல்ல. இல்ல இல்லைங்க,
இப்போ முளைப்பாரி போடுறோம்ல, கோவில் திருவிழாக்களுக்கு முளைப்பாரி போடுறோம்.
ஆமா நைட்டு போடுறீங்க, காலைல முளைக்குது, அதே தாங்க.
முளைப்பாரி நைட்டு நீங்க தெளிக்கிறீங்க, காலையில விளைஞ்சு நிக்குதா இல்லையா?
ஊற வைக்கிறாங்க சார். அதுக்கு முன்னாடி
ஆமாங்க. இப்ப நீங்க ஒரு இடத்துல ரோட்ல நீங்க வைக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்க, ஈரப்பதம் கீழே இருக்கு ரோட்ல.
இல்ல சார், நான் தான் சொல்றேன், தண்ணியிலேயே அப்போ சில நாட்கள் எடுத்துக்குது. ஒரு தடவை மழை பெஞ்ச உடனே ஆக்ஷன் எடுத்தா கூட அது முளைப்புல இருந்து காப்பாத்திடலாமே.
அதுதான் சொல்றேனே. இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி வந்து நீங்க வந்து அரிசி நெல் மூட்டையை எடுத்துட்டு போறீங்க, நெல்லை எடுத்துட்டு போறீங்க. எடுத்து போறப்ப ப்ரிகாஷனா ஒரு க்ளோஸ்டான டைப்ல நீங்க எடுத்துட்டு போறது இல்லை, ஓப்பன்ல எடுத்துட்டு போயிட்டு அது வரையும் காயணும் நெல்லை.
எல்லாம் ஓப்பன் தான் இருக்கும். ஆமா ஆமா,
டைம் ஆனா உடனே வளர்க்கறது இல்லை. அது வரையும் என்ன பண்ணுவாங்கன்னா ரோட்ல போட்டு வச்சிருப்பாங்க, காயட்டும், மற்ற காற்றுகள் போட்டு மேலோட்ட பிளாஸ்டிக் தார் போட்டு ரோட்ல போட்டு காயட்டும், வெயில் அடிச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும், நல்ல நல்ல குவாலிட்டியா இருக்கும்னு சொல்லி நினைச்சு போடுவாங்க.
மேல ஒரு பிளாஸ்டிக் தார்பாய் போட்டு நல்லா இருக்கும்.
அப்ப மழை பெய்யுது, ஈரப்பதம் கீழே ஆல்ரெடி இருக்கும். மரம் பெஞ்சு நொச நொசன்னு இருந்தப்ப ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் கீழே இருந்து கொடுக்கும், மேல இருந்து வர ஈரப்பதம் அதிகமா கொடுக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா 2 நாள் 3 நாள்ல அது விளைஞ்சிரும், முளைச்சிரும்.
அதான் சார், 2 நாள் 3 நாள் ஆகும் முளைக்கிறது. அந்த 2 நாள் 3 நாள் கவனம் இல்லைன்றதான் இங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்.
ஆமாங்க, நான் தான் சொல்றேன், 10 நாள் இருக்குங்க, 2 நாள் 3 நாளுங்க, 10 நாள் இல்லைங்க வேலை, 10 நாளே நடக்கல வேலை. நீங்க சொல்றது ஒரு நாள் 2 நாள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஆள் வரலங்க, தீபாவளி ஹாலிடேஸுங்க, கோணி தைக்க ஆள் இல்லை, வண்டி இல்லைன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். 10 நாளா விவசாயி காத்து கிடக்குறாங்க. அதை பாதுகாக்கிறது எவ்வளவு பெரிய சிரமம் தெரியுமா? இப்ப நீங்க ஒரு போயிட்டு ஒரு 100 மூட்டைக்கு எடுத்துட்டு போறீங்க, அரசாங்கம் வாங்கல, அந்த 100 மூட்டையை திருப்பி எடுத்துட்டு போவீங்களா?
எங்க கொட்டி வைக்கிறது? சொன்ன மாதிரி டிராக்டர்ல போட்டு எடுத்துட்டு போயிட்டு மறுபடியும் எங்க எடுத்துட்டு வர முடியும்?
என்ன பண்ணுவீங்க? அங்கேயே இருப்பீங்க. அதுக்கு ஒரு பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க.
உட்காந்துருக்கணும். ஆமா, தொழிற்சாலி எலி எதுவும் வரக்கூடாது, அதை பாதுகாத்துக்கணும்.
அந்த 100 மூட்டையை தூக்கின்னு போயிட்டானா நைட் அண்ட் பகலும் பாதுகாக்கணும். அது எடை போட்டு, அது உள்ள போய் எடை போட்டு கொள்முதல் பண்ணி அங்கிருந்து பில் ஆகி அதுக்கப்புறம் அது வந்து குடோனுக்கு போற வரையும் அந்த விவசாயிகளுக்கு உயிர் இல்லை. அதுக்கப்புறம் தான் பணம் வருது. நீங்க நெல்லை போய் அரவை மில்ல 21 அரவை மில்ல இருக்கு Tamil Nadu அரசுக்கு வாணிப சொந்தமா. அந்த அரவை மில்ல அரிச்சு அதை அரிசியாக்கி செறி ஊட்டப்பட்ட அரிசி 100 கிலோக்கு 1 கிலோ சேர்த்து அதுக்கப்புறம் பேக் ஆகி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து லாரியில ஏற்றி ஒரு ஒரு ரேஷன் கடைக்கு நீங்க வந்து நுகர்வோருக்கு கொடுக்குறீங்க. இதுதான் ப்ராசஸ். ஆனா அந்த ப்ராசஸை நீங்கள் ப்ரிகாஷனா செஞ்சிருந்தீங்கன்னா இன்றைக்கு கிட்டத்தட்ட 20 லட்சம் டன் வேஸ்ட் ஆயிருக்கு அப்படின்றாங்க. அது யாருடைய பொறுப்பு? அது நீங்க விலை வச்சுட்டோம், தண்ணீர் பெற்ற மாநிலம் நாங்க விலை வச்சுட்டோம் விலை வச்சுட்டோம்னு சொல்றீங்களே தவிர இந்த யாருக்கும் புண்ணியம் இல்லாம போனா ஒரு விவசாயி அழுக வருமா இல்லைங்க? நீங்க ஒரு பொருளை தயாரிக்கிறீங்க, அந்த பொருள் ஒண்ணு உங்களுக்கு புண்ணியமா இருக்கணும், இல்லை எனக்கு புண்ணியமா இருக்கணும், இல்ல பொது ஆளுக்கு புண்ணியமா இருக்கணும். யாருக்குமே புண்ணியம் இல்லாம அந்த பொருள் அழுகி போச்சுன்னா அதோட வருத்தம் எங்க இருக்கு? அதை விளைவித்தவனுடைய வலி என்ன இருக்கும்? அந்த வலி தான் அந்த அம்மா அழுதுது.
ஒரு நாளைக்கு எவ்வளவு கொள்முதல் பண்றாங்க சார்? போன ஆட்சியில 1000 டன் பண்ணணும்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு. இந்த ஆட்சியில 2000 மூட்டைகள் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. டன்னுங்களா? 2000 மூட்டைகள், 2000 மூட்டைகள் ஒரு நாளைக்கு பண்றோம்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
இல்ல மூட்டைகள் தான்.
ஆனா 800ல இருந்து 900 மூட்டைகள் கூட ஆகிறது இல்லைன்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த கணக்குகள் விளையாட்டு எதுக்கு?
இல்ல எடப்பாடி அவர்கள் இல்ல கணக்குகள் விளையாட்டுனா எடப்பாடி அவர்கள் ஒரு விவசாயி. அவர் வந்து பேசிக்கா ஒரு விவசாயி. இப்ப mk stalin விவசாயி சொன்னா நம்புவீங்களா? திருவாரூர்ல பிறந்தார் அவரு. இங்க இருந்து கோஸ் ஹாஸ்பிட்டல் தான் அவர் பிறந்திருக்கார்.
என்ன சார், கரும்பு காட்டுல எப்படி எவ்வளவு ஒரு விவசாயி போல கம்பீரமா நடந்து போனாரு, கான்கிரீட் போட்டு
யாரு நடந்து போறது செருப்பு போட்டு விவசாய நிலத்துல நடந்தவர் தாங்க அவரு. udhayanidhi ஸ்டாலினும் அதான் udhayanidhi Stalin அவர்கள், udhayanidhi ஸ்டாலினும் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க.
பச்சை துண்டு போட்டிருக்காரு, பச்சை அதுக்கு மேல விவசாயிங்கிறதுக்கு என்ன அங்கீகாரம் தேவை?
ஸ்டாலினும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்களும் விவசாய குடும்பம் கிடையாது. தயவுசெய்து புரிஞ்சு, அவர் வந்து விவசாய குடும்பம் இல்லை. அவர் நாயன ஓதுற ஒரு பின்புலத்திலிருந்து வந்தவர். அதுக்கப்புறம் தமிழறிஞராகி ஒரு சிறு திரைப்படத்துல வந்து ஆயிடுச்சு. அவர் திருவாரூர்ன்றது திருக்கோவிலையும் திருவாரூர்ன்றது தஞ்சாவூர் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல அதிகமாக வந்து நெல் விளையிற ஒரு பூமி, அவ்வளவுதான் ஒரு குவாலிட்டி தவிர அவங்க விவசாயி கிடையாது. ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து பேசிக்கா விவசாயிங்க. அவர் வந்து கரும்பு கடைலாம் வச்சிருந்தாருலாம் சொல்லுவாங்க. அவர் எல்லாம் வெள்ளை மண்டிலாம் வச்சிருந்தாங்க.
வெள்ள மண்டி.
கரும்பு வச்சுதான் வெள்ளை மண்டி வைக்க முடியும், சரிங்களா?
ஆமா ஆமா கரெக்ட்.
அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்க. நான் பேசிக்கா விவசாயின்றாரு. அவரு சம்பா நெல்லை பத்தி பேசுறாரு, குறுவை சாப்பிடுனா என்ன, மும்போல்லாம் என்ன, அதுன்னு எல்லாமே டேட்டாவா அவர் சொல்றாரு. நமக்கு தெரியாத விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு. அப்ப நீங்கள் வந்து தெளிவா எடப்பாடி வந்து பொதுவெளியில் வைக்கிறாரு. நாங்க எங்களோட ஆட்சி காலத்துல மினிமம் 1000 மூட்டைகளை நாங்க ஒரு நாள் வாங்கிட்டு இருந்தனால இந்த மாதிரி நெல் முழிக்கிற வேலைன்றது ரொம்ப ரேரா நடந்தது. இந்த ஆட்சி காலத்துல 600ல இருந்து 700 மூட்டை மேல இவங்க எடுக்கிறதே இல்லை. ஏன்னா கமிஷன் வராதனால எடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு வைக்கிறாங்க.
இங்க அதுதான் பிரச்சனை.
பிரச்சனை. 40 ரூபா கமிஷன் தராதனால எடுக்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அட்வான்ஸா கொடுத்துடணும். இப்போ 100 மூட்டை 40 ரூபானா இப்போ 10 மூட்டை 400 ரூபா கொடுத்துடணும். 400 ரூபா கொடுக்கல சார் நாளைக்கு தரேன்னா இப்போ ஓரங்கட்டி நீ வாயா முன்னாடி.
இப்போ 100 மூட்டைனா 4000 முன்னாடியே கொடுத்துடணும்.
ஆமா குத்துடணும். ஆமா, அவனுக்கு கமிஷன் நீங்க டாஸ்மாக்ல போறோம்னா 10 ரூபா வாங்கிட்டு தான் உங்களுக்கு கோட்டை ஏத்துறான்.
கமிஷன்ங்கிறது என்ன? நீங்க பொருளை வாங்கிட்டு பணத்தை கமிஷன் எடுத்துட்டு அந்த பணத்தை கொடுக்கணும்.
அட்வான்ஸுங்க அதெல்லாம். அது கூட அது நீங்க வாங்கினாதாங்க.
அட்வான்ஸ் கமிஷன்.
அதை பாருங்க, நிறைய பேர் நிக்கிறாங்க. நல்லா கேட்டுங்க. ஒரு 100 மூட்டை 100 மூட்டைன்னு சொல்லி ஒரு 100 பேர் நிக்கிறாங்கன்னு வச்சுங்க வரிசையில. நீங்க முன்னாடி, நீங்க யார் முன்னாடி போகணும், நீங்க சீக்கிரம் போகணும் அப்படின்றப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
யார் பணம் தர்றாங்களோ அவனுக்கு
ஆட்டோமேட்டிக்கா கிட்ட போயிட்டு தலைவரை நம்மளுக்கு கொஞ்சம் முடிச்சு விடுங்க, ஒரு 100 ரூபா தட்டியா டக்குன்னு நீங்க குத்தோன்னா டக்குன்னு வண்டி முன்னாடி வரும். ஏற்கனவே ஒரு டோக்கன் வாங்கிட்டாருன்னு வாங்க. இவங்க என்ன கதை சொல்லுவாங்க, ஏற்கனவே ஒரு டோக்கன் வாங்கிட்டாங்க, ஏற்கனவே விவோட்ட அனுமதி வாங்கிட்டாங்க, ஏற்கனவே பர்மிஷன் இருக்குன்னு சொல்லி இவங்க கம்பி கட்ட கதைலாம் சொல்லுவாங்க. அப்ப 40 ரூபா இருந்தால் மட்டும்தான் உள்ள போகும். விடுமுறை நாட்களும் நாங்கள் அளந்து எடுக்கிறோம்னு ஒரு பொய்யை சொல்றாரு சக்கரபாணி அவர்கள். விடுமுறை நாட்கள்லாம் யாருமே வரல. இப்ப நீங்க சக்கரபாணி அவர்கள் சொன்ன மாதிரியே எல்லாமே நடந்திருந்தா எப்படி 20 லட்சம் டன் மெட்ரிக் டன் அரிசி வீணாகும்?
20 லட்சம் மெட்ரிக் டன்.
கரெக்டா? எப்படி போகும்? நீங்க சொன்னது நடந்தா அது வீணாகுது, வேலையே இல்லைல்ல. எந்த ஒரு அமைச்சரோ எந்த ஒரு குடிமகனோ
இதுக்கு ஒரு விளக்கம் மறுப்போ, இல்ல 20 லட்சம் மெட்ரிக் டன் வீண் ஆகல அப்படிங்கிற ஒரு கூற்றோ, இல்ல எங்க ஆட்சி சொல்லுங்கன்ற மாதிரி ஒரு மறுப்போ இது வரைக்கும் வரல.
சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் வேலையே நடக்கலைங்க. இப்ப கூட சொல்லி என்ன பண்ணிருக்காங்க அவங்க. இப்ப நம்ம எல்லாமே கோரிக்கை என்ன வைக்கிறோம்னா, நீ முதல்ல அரிசியை நெல்லை வாங்கி உள்ள அடுக்கிக்க, அதை பாதுகாத்து வச்சுக்க, அதுக்கப்புறம் நீ பண்ணு. மழை தண்ணி படாம அதை வந்து ஈரப்பதம் பண்ணாம பாதுகாத்து வச்சுக்க. அதுக்கப்புறம் நீ வந்து அரவை மில்ல கொடு, அரை செறிவுப்பட்ட அரிசியை கொடு, பணம் தராம போகலாம், அடுத்த கதை. முதல் பொருளை நீ தன்னாத்து வச்சுக்க. என் பொருளை வந்து என் கண்ணுக்கு நேரா என் பொருள் வீணாகிறது எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கல. அது யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க, நீங்களா இருந்தாலும் சொல்ல, நானும் சொல்லுவேன். ஏன் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அங்க வந்து என்ன சொல்லுவாரு, எல்லாம் முளைக்கிட்டு சொல்லுவாரு. அவர் ஒரு மனிதர் தானேங்க. வேளாண் துறை அமைச்சர் ஒரு விவசாயிங்க, பன்னீர்செல்வம், MRK Panneerselvam, அவர் வந்து எல்லாம் முளைச்சு வீணா போட்டுனா சொல்லுவாரு. அவரும் அதானே சொல்லுவாரு. ஐயோ முதல்ல அலையா, முதல்ல அளந்து குடோன் டம்ப் பண்ணியா, குடோன் இல்லையா, சக்கரை ஆலை எங்க குடோன் இருக்கு பாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் குடோன்ஸ் எதுனா இருக்கா, அங்க பர்மிஷன் கேட்டு முதல்ல அடுங்க. முதல்ல ஈர காக்காம மழை தண்ணி படாம தண்ணீர் படாம அந்த நெல் மூட்டைகளை முதல்ல அளந்து முதல்ல வச்சுக்க. அதுக்கப்புறம் நீங்க ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுதான் இப்போ நம்ம வைக்கிறோம். அதை தான் எடப்பாடி அவர்களும் வைக்கிறாரு. அதுக்கு நீங்க வந்து அனுமதி தரல, 22% ஈரப்பதம் ஆயிடுச்சு, 18ஆம் தேதி அனுமதி வரல, செறிவூட்டப்பட்ட அரிசி ஆய்வகத்துக்கு போயிருக்கு இன்னும் வரல, வடகிழக்கு பருவமழை இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நீ கிட்டத்தட்ட ஒரு மாசம் முன்னாடியே செறிவூட்டப்பட்ட அரிசி ஆய்வகத்துக்கு அனுப்பணுமே, அதான வேலை. Tamil Nadu வாணிப கழகம் என்ன கிழிக்குது? Tamil Nadu நுகர்வோர் வாணிப கழகத்தோட வேலை என்ன? இங்க வேளாண் துறையை சேர்ந்த அதிகாரிகள் என்ன நாக்கா வலிக்கிறானுங்க உட்காந்துக்கிட்டு? அவங்களுக்கு வேலை அதானங்க. அவங்க வேலை என்னங்க? இங்க வேளாண் துறை அதிகாரி சம்பளம் வாங்குறாங்க, ஒவ்வொருத்தரும் 1 லட்ச ரூபா மேல சம்பளம் தெரியுமா? விவசாயம் சம்பந்தப்பட்ட வேளாண் துறை அதிகாரிலாம் 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்குவான் சம்பளம். அவன்லாம் என்ன கிழிக்கிறான்? கேள்வி வைப்பாங்களா எல்லாருமே? அவங்க உங்களோட வேலையை நீங்க பார்க்கல, அதான் பிரச்சனை. மத்திய அரசு அனுமதி வாங்கணும்னு சொல்லுதுல, ப்ரிகாஷனா சொல்லியாச்சு. அனுமதி நீங்க எப்ப வாங்கணும்? வடகிழக்கு பருவமழை நீ ஸ்டார்ட் ஆகி 10 நாள் கழிச்சு வந்தா நீ அனுமதி வாங்குவியா? 10 நாள் 20 நாள் முன்னாடி நீ போனோம், டெல்லிக்கு போ. நீங்க துரைமுருகனும் ஜெகத் ரட்சகன் ரைடு விட்டோம் ஓவர் நைட் டெல்லி போல. இன்னைக்கு போதை மருந்துல வந்து ஒட்டுமொத்தமா டாஸ்மார்க் ரைடு பண்றப்ப மாண்புமிகு முதலமைச்சர் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகாம இப்ப கேட்கல, கேட்டாரா இல்லையா? பறக்குறீங்களே இல்லையா? இப்ப இதுக்கு நீங்க பறக்கணுமா இல்லையா? விவசாய பிரச்சனைக்கு ஏன் பறக்க மாட்டேன்றீங்க? அப்ப ஆய்வகத்துக்கு போனா லேட் ஆகுது, நாங்களே நேரம் வர சார், எங்களுக்கு ரிசல்ட் உடனே கொடுங்க சார், எங்களா மூட்டை அங்க இருக்கு. இதாங்க ஒரு அரசனோட வேலை. அதுக்கு தாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுச்சோம். நீங்க செத்து போட்ட பணத்துக்கு மாலையை போட்டு மாலை போட்டேன் இலவு வந்துச்சு, ஐயோ இலவு ஆயிடுச்சு, இனிமேல் இலவு விடாம பாத்துக்கிறோன்றது கதை தான் இந்த அரசாங்கத்தோட கதை.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள். நன்றி.
நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் Spectrum Tamil ஓட. நன்றி நேயர்களே.